அதன் மாட்சிமையை அவமதிக்கும் செயலாகும் என்று நான் கருதுகிறேன் பத்து நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று இதே பேரவையில் நான் ஆற்றிய உரையின் ஒரு பகுதியை நான் இங்கே நினைவு கூற விரும்புகிறேன் ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநர் பதவியின் தேவையில்லை என்று அண்ணா அவர்கள் கூறிய போதிலும் அதை முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் போதிலும் அந்த பதவி இருக்கும் வரை அதற்குரிய மரியாதையை கொடுக்க அவர்கள் முதலமைச்சர்களாக இருந்த நேரத்தில் தவறியதில்லை அவர்களது வழியை பின்பற்றி நானும் அதிலிருந்து இம்மி அளவும் விலகியதில்லை இந்த அரசும் தவறியதில்லை என்று அன்றைக்கு நான் எடுத்துரைத்தேன் அந்த கொள்கையொட்டியே நான் ஆளுநர் அவர்கள் உரை நிகழ்த்த வேண்டும் என்று நடவடிக்கை எடுக்க ஆணையிட்டேன் எனினும் மாண்மிகு ஆளுநர் அவர்கள் ஏற்கனவே நடந்து கொண்டது போலவே மீண்டும் இன்று செயல்பட்டிருப்பது மிகவும் வருத்தத்திற்குரியது தமிழ்நாடு சட்டமன்றம் எட்டரை கோடி தமிழ் மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கின்ற மாமன்றம் ஆளுநர் என்பவர் மாநில நலனில் அக்கறை கொண்டவராக மக்கள் மேம்பாட்டில் ஆர்வம் கொண்டவராக உண்மையை பேசுபவராக இருக்க வேண்டும் மக்களுடைய பேராதரவோடு பெரும்பான்மையோடு வெற்றி பெற்று ஆட்சி அமைந்துள்ள அரசு எடுக்கின்ற முடிவுகளுக்கு ஒத்துழைப்பு கூடியவராக இருக்க வேண்டும் அதைத்தான் அரசமைப்பு சட்டமும் அந்த பதவி இருந்து எதிர்பார்க்கிறது ஆனால் நம்முடைய அவர்கள் அதற்கு மாறாக செயல்படுகிறார் மாநில நிர்வாகத்தை முடக்கவும் பொது மேடைகளில் அரசியல் பிசியும் அவதறு பரப்பி வருகிறார் அது அவர் சொந்த விருப்பம் என்று கருதலாம் எனினும் அத்தகைய ஒரு முயற்சியை இங்கும் செய்ய அவர் முனைவது ஏற்புடையது அல்ல நூற்றாண்டு விழா கொண்டாடி சீரும் சிறப்போடும் இயங்குகின்ற பேரவையின் புகழ் மங்கிடாத வகையில் பாதுகாத்து வந்த சான்றோர்களின் வழித்தடத்தினை பின்பற்ற வேண்டிய கடமை நமக்கு உள்ளது வரலாற்று பெருமை கொண்ட பேரவையின் மாண்பினை பாதுகாக்க வேண்டிய முதல் பொறுப்பு எனக்கு உள்ள காரணத்தால் கீழ் தீர்மானத்தை மாண்புமிகு பேரவைத் தலைவர்களின் இசைவோடு சட்டமன்ற பேர விதி பதினீடை தளர்த்தி முன்மொழிந்திட அனுமதி கோருகிறேன் அனுமதி அளிக்கப்படுகிறது நன்றி தீர்மானம் ஏற்கனவே உள்ள நடைமுறைகளை பின்பற்றி தமிழ்நாடு அரசால் தயாரித்து அனுப்பி வைக்கப்பட்ட ஆளுநர் உரையை பேரவையில் படிக்காமல் மாண்புமிகு ஆளுநரவர்கள் சென்று வருவதை இப்பேரவை ஏற்கவில்லை மாண்புமிகு ஆளுநர் அவர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் மேசையில் உள்ள கணினியில் பதிவேற்றம் செய்யப்பட்ட ஆளுநர் உரையின் ஆங்கில மொழியாக்கம் இங்கே மாண்புமிகு ஆளுநரால் படிக்கப்பட்டதாக இப்பேரவை கருது கருதுகிறது அவ்வாறே அவை குறிப்பில் நடவடிக்கை குறிப்புகள் இடம்பெறலாம் மேலும் மரபு வழி நிகழ்வுகள் மாண்பீக பேரவைத் தலைவர்களால் படைக்கப்பெற உள்ள ஆளுநர் வரை தமிழாக்கம் மற்றும் நான் முன்மொழிகின்ற தீர்மானம் அதன் முடிவு ஆகியவை மட்டும் பேரவை நடவடிக்கை குறிப்பு இடம்பெறலாம் எனும் தீர்மானத்தை நான் மொழிகிறேன் இந்த தீர்மானத்தை அனைத்து உறுப்பினர்களும் ஒருமனதாக நிறைவேற்றி தர வேண்டி அமைகிறேன் முதலமைச்சர் அவர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது ஆம் என்கிற மறுப்போர் இல்லை என்க மறுப்போரே இல்லை என்று கருதுகிறேன் மறுப்போரே இல்லை தீர்மானம் ஒருமனதாக நிறைவேறியது இன்று சட்டமன்ற உறுப்பினர்களின் கணினியில் பதிவேற்றம் செய்யப்பட்ட ஆளுநர் உரையின் ஆங்கிலம் மற்றும் தமிழில் அச்சிடப்பட்ட பகுதிகள் மட்டுமே அவைக்குறிப்பில் இடம்பெறும் வேறு எவையும் அவைக்குறிப்பில் இடம்பெறாது என்பதையும் அதுபோல் பத்திரிகைகளும் ஊடகங்களும் மாணவிகு பேரவைத் தலைவர்களே இந்த சட்டமன்றத்தை மதம் ஆண்மை காத்து இன்றைய தீர்மானத்தை நிறைவேற்றி தந்த மாணவிக உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஆண்டுதோறும் அரசின் சார்பில் தயாரி தனுப்புவதும் அதனை முறையாக வாசிக்காமல் ஆளுநர் முரண்டு பிடிப்பதும் தொடர்ந்து வருவது நல்லது அல்ல ஆளுநர்கள் மாநில அரசுகளை இடைஞ்சலாக இருந்து இப்படி செயல்படுவது இங்கு மட்டுமல்ல பல்வேறு மாநிலங்களிலும் நடந்து நடந்து வருகிறது நாள் செய்தியாக இதனை கடந்து கடந்துவிட முடியாது மாநில திட்டக்குழுவின் ஆய்வுகள் உணர்த்துகின்றன பெண் ஊக்குவித்து அவர்களின் உறுதி செய்யும் விதமாக பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயின்று பட்டப்படிப்பு பட்டய மற்றும் தொழிலாளர் கல்வி என உயர்கல்வியை தொடரும் மாணவிகளுக்கு மூவலூர் ராமாமிர்தா அம்மையார் புதுமை பெண் திட்டத்தின் மூலம் மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகின்றது இதன் மூலம் உயர்கல்வியில் சேரும் மாணவிகளின் மீதம் அதிகரித்து இடைநிற்றல் பெருமளவு குறைந்துள்ளது நாட்டிலேயே அதிக அளவாக உயர்கல்வி சேர்க்கையை தமிழ்நாடு பெற்றுள்ளது இத்திட்டத்தின் பங்களிப்பு முக்கியமானதாகும் குடும்பத்தின் வளர்ச்சிக்கும் பொருளாதாரத்திற்கும் பங்களிக்க வேண்டும் எனவும் பெரும் கனவோடு தங்கள் இருப்பிடங்களை விட்டு நகரங்களுக்கு வரும் பெண்களுக்கு நவீன வசதியுடன் நியாயமான கட்டணத்தில் பாதுகாப்பான தங்கு வசதியை பெற்றிட பத்தொன்பது தோழி விடுதிகள் ஏற்படுத்தியுள்ளன திட்டங்கள் மூலம் இந்தியாவிலேயே தொழிற்சாலைகளின் பணிபுரியும் பெண் அதிகமாக கொண்ட மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் காலத்தில் தொடங்கப்பட்ட மகளிர் சுய உதவி குழு இயக்கம் இன்று ஆள்போல் தலைத்து ஒரு மாபெரும் மக்கள் இயக்கமாக துணை முதலமைச்சர் அவர்களின் சீரிய தலைமையின் கீழ் இயங்கி வருகிறது தமிழ்நாடு மகளிர் மேம்பாடு நிறுவனத்தின் கீழ் மொத்தம் நாலு புள்ளி ஒன்பது லட்சம் சுய உதவி குழுக்கள் ஊரக மற்றும் நகர்ப்புற பகுதிகளில் செயல்பட்டு வருகின்றன கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஒரு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரத்து கோடி ரூபாய் வங்கிக் கடனாக மகளிர் சுய உதவி குழுக்கு வழங்கப்பட்டுள்ளது வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் நலனை கருத்தில் கொண்டு பொது விநியோக திட்டம் பொருட்களை அவர்களின் இல்லத்திற்கே சென்று வழங்கினோம் வழங்கினும் பொருட்டு மாண்புமிகு முதலமைச்சர் தாயுமானவர் திட்டத்தை இந்த அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது இத்திட்டத்தின் கீழ் பதினெட்டு முள்ளி மூணு பதினெட்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் குடும்ப அட்டைகளில் உள்ள இருபத்தேழு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பயனடைந்து வருகிறார்கள் பகல் நேரங்களில் வயது முதிர்ந்தோரின் பாதுகாப்பு மற்றும் அவர்களுக்கு ஆதரவான சூழலை உறுதி செய்யும் பொருட்டு அன்புள்ள முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இருபத்தைந்து அன்பு சோலை இல்லங்கள் உருவாக்கப்பட்டு தமிழ்நாடு முழுவதும் செயல்பட்டு வருகின்றன ஆயுதிராவிடர் பழங்குடியினர் கல்வி மற்றும் சமூக முன்னேற்றத்தின் முன்னெடுப்புகளுக்கு தனி கவனம் செலுத்தப்பட்டு பல்வேறு முன்னோடி திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாளை சமத்துவ நாளாக நமது அரசு கடைபிடித்து வருகிறது தமிழ்நாட்டின் பழங்குடியினர் மொழி வளங்கள் முறையாக ஆவணப்படுத்தப்பட்டு வருகின்றன மேலும் திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களின் சமூக பொருளாதார நிலையை உயர்த்த இதுவரை மூன்று லட்சம் இலவச மீட்டுமனை இணையவழி பட்டாக்கள் வழங்கப்பட்டுள்ளன அயோத்திதாச பண்டித குடியிருப்பு மேம்பாட்டுத் திட்டத்தின் கீழ் ஆதிராவிட மக்கள் வசிக்கும் பகுதிகளில் ரூபாய் ஆயிரம் கோடி மதிப்பிலான உட்கட்டமைப்பு வசதிகள் உருவாக்கப்பட்டு வருகின்றன மேலும் பழங்குடியினர் வாழும் பகுதிகளை மேம்படுத்துவதற்காக தொல்குடி திட்டத்தின் மூலம் ரூபாய் ஆயிரம் கோடி மதிப்பில் உள்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டு வருகின்றன பழங்குடியினருக்கான முன்னூற்றி பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பில் ஏழாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து வீடுகள் கட்டப்பட்டுள்ளன இது மட்டுமல்லாது இருநூத்தி நாற்பத்தி ஆறு கிராம அறிவுசார் மையங்கள் ஆயுதராவிடர் மக்களுக்கும் பயனளிக்கும் வகையில் தேவையான வசதிகளும் வசதிகளுடன் அவர்களின் வாழ்விடங்களிலேயே அமைக்கப்பட்டு வருகின்றனர் முதலமைச்சரின் ஆயுதராவுடர் மற்றும் பழங்குடியினர் சமூக பொருளாதார மேம்பாட்டிற்கான தொழில் முனைவோர் திட்டம் சி எம் அறை தொடங்கப்பட்டதில் இருந்து இதுவரை எண்ணாயிரத்தி நானூற்றி நாற்பது பயனாளிகளுக்கு நூற்றி அறுபத்தி நான்கு கோடி ரூபாய் மானியம் மட்டும் வழங்கப்பட்டுள்ளது கடந்த ஐந்து ஆண்டுகளில் நன்னிலம் மகளிர் நிலமடமை திட்டத்தின் கீழ் ஆயிரத்தி இருபத்தி ஆறு ஆதி திராவிட மகளிருக்கு ரூபாய் ஐம்பது கோடி மானியம் அளிக்கப்பட்டு அவர்கள் தற்போது நில உடமையாளர்களாக உயர்ந்துள்ளனர் அவர்களின் குடியிருப்பு வசதி மற்றும் வாழ்வாதாரத்தினை மேம்படுத்தும் நடவடிக்கைகளில் சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டு வருகிறது அண்ணல் அம்பேத்கர் அயலக கல்வி திட்டத்தின் கீழ் அதிகபட்ச உதவித்தொகையாக தொகையாக முப்பத்தாறு லட்சம் ரூபாய் உயர்த்தப்பட்டுள்ளது இத்திட்டம் அறிமுகப்படுத்த அறிமுகப்படுத்தப்பட்ட ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை மிக மிக குறைவாக ஆறு மாணவர்களே மட்டுமே பயனடைந்தனர் ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிலிருந்து இதுவரை முன்னூற்றி எண்பத்தி ஐந்து ஆயுதிராவிடம் மற்றும் பழங்குடியின மாணவர்களுக்கு நூற்றி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் உதவித்தொகை அளிக்கப்பட்டு அவர்கள் உலகெங்கிலும் உள்ள பல்வேறு புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்களில் பயின்று வருகின்றனர் ஆதி திராவிட குடியிருப்புகளை குறிக்க பொதுவாக பயன்படுத்தப்படும் காலனி என்ற சொல் ஆதிக்கத்தின் அடையாளமாகவும் தீண்டாமையின் குறியீடாகவும் மாறிவிட்டதால் அச்சொல்லை அதிகாரப்பூர்வ ஆவணங்களில் இருந்தும் பொது பயன்பாட்டில் நீக்குவதற்கு இந்த அரசு ஆணையிட்டுள்ளது இதன் மூலம் பிறப்பினால் அனைவரும் சமம் செய்யும் தொழிலில் காட்டுகின்ற திறமையில் மட்டுமே வேறுபாடு காண முடியும் என்று ஐயன் திருவள்ளூரின் வாக்குக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் செயல் வடிவம் அளித்துள்ளார்கள் அறியாமையால் இளைஞர்களின் பாதங்கள் அழிவு பாதையில் பயன்பட்டு விடக் கூடாது என்பதற்காக போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாடு இயக்கம் இளைஞர்தம் அற உணர்வை வளர்த்திடும் வகையில் தந்தை பெரியார் நினைவு சொற்பொழிவு மாநில அளவிலான சமூக நீதி பயிலரங்கம் போன்ற முன்னோடி திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன அரசு பள்ளி மாணவர்களுக்கு இளநிலை தொழிற்கல்வி படிப்புகளில் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் உள்ஒதுக்கீடு அளிக்கும் திட்டத்தின் கீழ் கல்லூரிகளில் சேரும் மாணவர்களின் கல்வி விடுதி மற்றும் போக்குவரத்து ஆகியவற்றுக்கான கட்டணத்தையும் அரசே ஏற்றுக்கொள்கிறது இம்முன்னோடி திட்டத்திற்கு கடந்த ஐந்து ஆண்டுகளில் முப்பத்தாறாயிரத்தி நானூற்றி பத்தொன்பது மாணவர்கள் பயன்பெறும் வகையில் எழுநூற்றி மூன்று கோடி ரூபாய் நிதி ஒதுக்கம் செய்யப்பட்டுள்ளது தேசிய நிறுவன தரவரிசை கட்டமைப்பின் என்ஐஆர்எஃப் இந்திய அளவில் உள்ள முதல் நூறு உயர்கல்வி நிறுவனங்களில் பதினேழு நிறுவனங்கள் அமையப்பட்டு தமிழ்நாடு தொடர்ந்து முதலிடத்தினை பெற்று வருகிறது பெருந்தலைவர் காமராஜர் கல்லூரி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் கடந்த நான்கு ஆண்டுகளில் தொள்ளாயிரத்து ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அரசு பொறியியல் கலை அறிவியல் மற்றும் பலவகை தொழில்நுட்ப கல்லூரிகளில் கூடுதல் வகுப்புறைகள் ஆய்வக ஆய்வகங்கள் பணிமனைகள் தகவல் தொழில்நுட்பம் உள்ளிட்டவை அனைத்து உட்கட்டமைப்பு வசதிகளையும் மேம்படுத்தும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன மேலும் இவ்வரின் மிகப்பெரிய சாதனைகளில் உண்டாக கடந்த ஐந்து ஆண்டுகளில் மற்றும் அறிவியல் கல்லூரிகள் புதிதாக துவக்கப்பட்டுள்ளன வளர்ந்து வரும் தகவல் தொழில்நுட்ப யுகத்தில் நம் மாணவர்கள் செயற்கை நுண்ணறிவு உட்பட தொழில்நுட்ப துறையில் உள்ள வாய்ப்புகளை முழுமையாக பயன்படுத்திடவும் அத்துறையில் அரிய சாதனை படைத்திடவும் தமிழ்நாட்டில் உள்ள அறிவியல் பொறியியல் வேளாண்மை மற்றும் மருத்துவம் உட்பட பல்வேறு கல்லூரிகளில் பயின்று வரும் பத்து லட்சம் மாணவர்களுக்கு இந்த ஆண்டில் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மடிக்கணினிகள் வழங்கப்பட்டு வருகின்றன அரசின் இத்தகைய முயற்சியின் மாணவர்கள் அறிவுத்திறனை மேம்படுத்துவதுடன் உலகளாவிய போட்டித்திறன் கொண்ட மனித வளமாக அவர்களை உருவாக்கும் ஒரு வலுவான அடித்தளமாக திகழ்கிறது அறிவு தொழில்நுட்பம் புத்தாக்க முயற்சிகளை தொடர்ந்து ஊக்குவிப்பதன் மூலம் தமிழ்நாடு மேலும் முன்னேறி இந்தியாவின் வளர்ச்சி பேரணத்தில் முன்னணி மாநிலமாக தமிழ்நாடு விரங்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை மாணவர்தம் உயர்கல்விக்கு உதவும் வகையில் புதுமை பெண் தமிழ் புதல்வன் ஆகிய திட்டங்கள் திட்டங்களின் கீழ் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கி அவர்களது கல்வி செலவில் ஏற்படும் பற்றாக்குறை தணிக்கப்படுகிறது இத்திட்டங்கள் திட்டங்களின் மூலமாக பனிரெண்டு லட்சத்துக்கும் மேலான மாணவ மாணவிகள் பயன்பெற்று வருகின்றனர் இத்திட்டங்களுக்கு கடந்த ஐந்து ஆண்டுகளில் இந்த அரசு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளது ஆண்டில் ஆட்சி அமைந்த தொடக்கத்திலேயே கொரோனா பெருந்தொற்று காரணமாக படிப்பில் ஏற்பட்ட தொய்வை சரி செய்து இடைநிற்றலை குறைக்க தன்னார்வலர்கள் உதவியுடன் மாணவர்களின் இல்லத்துக்கே சென்று கல்வி வழங்க இல்லந்தேடி கல்வி திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது ஒன்று முதல் ஐந்து வகுப்போரை பயிலும் மாணவர்கள் என்னையும் எழுத எழுத்தையும் பழுதர கற்க உதவும் எண்ணும் எழுத்தும் திட்டமும் வாசிப்பதில் ஆர்வத்தை தூண்டுவதற்காக வாசிப்பு இயக்கமும் தொடங்கப்பட்டன தகைசால் பள்ளிகள் கலை திருவிழா உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்கள் திறன்மிகு வகுப்பறைகள் தொழிற்கல்வி பாடத்திட்டம் மறுசீரமைப்பு ஆசிரியர்களுக்கு கை கணி என பல்வேறு முன்னெடுப்புகள் பள்ளிக்கல்வித்துறையில் மேற்கொள்ளப்பட்டுள்ளன பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாடு திட்டத்தின் கீழ் வகுப்பறைகள் ஆய்வகங்கள் தகவல் தொழில்நுட்பங்கள் முதலிய உள்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டு வருகின்றன தமிழ்நாட்டில் தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகளின் கட்டமைப்பினை மேலும் வலுப்படுத்தும் வகையில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் நாலாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஏழு பள்ளி கட்டிடங்கள் கட்டுமானத்திற்காக ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன இது மட்டுமன்றி பள்ளிகளுக்கு புத்துயிர் அளித்திட அறுநூற்றி எழுபத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு உள்ளன திசைதோறும் திராவிட முத்தமிழறிஞர் மொழிபெயர்ப்பு திட்டம் இளந்தளிர் இலக்கிய திட்டம் நாட்டுடமையாக்கப்பட்ட நூல்கள் வெளியீடு முன்னெடுப்புகள் மூலம் தமிழ் பண்பாட்டை பேணி வளர்த்திடவும் அறிவு செல்வங்களான நூல்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன இலக்கிய திருவிழாக்கள் நூலகங்கள் போன்றவற்றின் வாயிலாக அறிவு பரவலாக்கமும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது பள்ளி கல்வியை பறிவுடன் வளர்த்தெடுக்கும் பன்முகத் தன்மையிலான முயற்சிகள் வாயிலாக கல்வி கல்விக்கான வலுவான அடித்தளம் இடப்படுகிறது இளைஞர்களின் ஆற்றலை முழு அளவில் பயன்படுத்தி விளையாட்டு வீரர் வீராங்கனைகளின் வளர்ச்சியை ஊக்குவிப்பதுடன் மாநிலத்தின் பெருமையையும் உலகறிய செய்யும் வசதிகள் நமது அரசால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன திறமை வாய்ந்த விளையாட்டு வீரர்களை அடையாளம் காணவும் அடையாளம் காணப்பட்ட வீரர்கள் விளையாட்டுகளில் முழுமையாக ஈடுபட தேவையான களங்களை அமைத்து தருவதிலும் அவர்களுக்கு தேவையான பயிற்சிகளை தருவதிலும் அரசு ஆர்வத்துடன் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது உள்ளூர் அளவிலான விளையாட்டு வீரர்கள் மாநில அளவிலும் தேசிய அளவிலும் உலக அளவிலும் வெற்றி பெற தேவையான அனைத்து முயற்சிகளும் முழு மூச்சுடன் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன செயற்கை இலை ஓடுபாதைகள் விளையாட்டு அரங்கங்கள் நீச்சல் குளங்கள் தரமான புதிய மாவட்ட விளையாட்டு வளாகங்கள் மற்றும் ஒலிம்பிக் அகாடமிகள் போன்றவை உருவாக்கப்பட்டு வருகின்றன ஏற்கனவே செயல்பாட்டில் உள்ள நவீன அரங்கங்கள் சர்வதேச ஈடு கொடுக்கும் வகையில் மேம்படுத்தப்பட்டு வருகின்றன போன்ற அமைப்புகள் விளையாட்டு வீரர்களின் திறனை மேம்படுத்தப்பட்ட மேம்படுத்த உருவாக்கப்பட்டுள்ளன விளையாட்டு வீரர்களின் உடற்திறனை பாதுகாப்பு அரசு விளையாட்டு அறிவியல் மையங்களை அமைத்துள்ளது